கிடாய்க்கு ரெண்டாயிரம் நாலாயிரம் வச்சுட்டான்.
அவனுக்கு பன்னெண்டாயிரம் காலி நேற்று கேட்டேன்.
ஆடு
நேரத்துக்கு அந்த ஆளு
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை சனிக்கிழமை காலையில் மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பது ஆகுது. சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஆடுகளும் குட்டிகளும் வந்து நல்லாவே ஒரு அமோகமான விற்பனை தான் நடந்துட்டு இருக்கு. வாங்க சந்தைக்குள்ள போய் சந்தை நிலவரத்தை பற்றி, மக்கள் வரத்து நடத்துறது அப்படின்னு பார்த்து குட்டிகள்லாம் எப்படி வந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஒத்தகம்பாடு. Hi brother, good morning. Tindivanam வணக்கம். முருகன் அண்ணன். ஆடு சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா வருது ப்ரோ. கொடியாடு ரேட் என்ன ப்ரோ? அதுல எல்லாம் இருக்கு. கன்னியாடு. Hi brother. Prabha Prabha hi brother. Raman மகன் ப்ரோ, கொடியாடு ரேட் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா சந்தைய கடுத்த விற்பனை நடந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு கொடியாடு, ஆட்டோட குட்டிகள் தான் எல்லாம். இதில் வந்து மக்களோட வார்த்தை பாருங்க, கட்டியிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. Good morning bro, Pondicherry. பொட்டுக்குட்டி price கேளுங்க ப்ரோ. பொட்டுக்குட்டி நேத்துனா பொட்டுக்குட்டி நேற்று பார்த்து எடுத்தாச்சு. இன்னைக்கு ஃபுல்லாவே கன்னி ஆடு ரகத்தை சார்ந்தது எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் பொடியாடு காமிங்க. உம் நல்ல ஆடு ஒண்ணு பாருங்க. ஆடு நல்லா செனா இருக்கும்னு நினைக்கிறேன். தெளிவா இருக்கு. நல்ல ஒரு அழகு, சூப்பர், நல்ல ஒரிஜினல் ஆடு தான். நல்லா வாங்கியிருக்காப்புல.
நம்ம கையால
ஒரு கரும்பூர் ஆடு, ஒரு கன்னி ஆடு இருக்கு பாருங்க. நல்ல டாப் குவாலிட்டி ரெண்டும் நல்லா சூப்பரா இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா மூணு செம்பு குட்டிகள் இருக்கு. ஐயாயிரம் ரூபாய்க்கு குட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து மேக்சிமம் குட்டியே கிடையாது. மக்கள் வந்து காலையிலே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல கூட்டம் இருக்கு. விற்பனையும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மக்களோட வரத்து, ஆடுகளோட வரத்து எல்லாம் எப்படி இருக்கு?
என்ன கொடுப்போம்?
மொத்தமா ஆடுகள் எல்லாமே வந்து இது பண்ணிருக்காங்க. வாங்க, எப்படி எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி குட்டிகள் விற்பனை ஆயிட்டு இருக்கு, சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சந்தையில போய் பார்க்கலாம். சுத்த கருப்பு கடா, அங்க சுத்த கருப்பு.
கொடுத்தியா நீ?
குட்டியெல்லாம் உள்ள அடைச்சு போட்டிருக்காங்க. கொடியாடு காமிங்க
ஆமா, நீ என்ன கேக்குற? கழுத்துமா சும்மா கேளு.
பாருங்க, எல்லாமே கொடியாடு குட்டிகள். இந்த ஐயா தான் இவ்வளவு ஆடுகளை கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பெருசு பெருசா இருக்கு, சரி, நல்லா தரமாவும் இருக்கு. எல்லாம் நல்லா சின்ன சின்ன குட்டிகள்.
நாலு நாள் எட்டு ரூபாய்க்கு
இல்ல புளியம்போரு எல்லாமே பாருங்க. எல்லாம் நல்ல புளியம்போரு, ஒவ்வொரு நல்ல வித்தியாசமா இருக்க குட்டிகள்லாம் பார்க்க நல்ல கலரு, நல்ல அம்சம் பாருங்க. குட்டி சைஸ்லாம் இல்ல, இது தெளிவு. சந்தையில நிலவரத்தை பாருங்க. இதுதான் மக்களோட நிலவரம். இன்னைக்கு வந்து மக்கள் இவ்வளவு வந்திருக்காங்க. ஆடுகள், மக்கள், குட்டிகள் இன்னும் வண்டி வந்துட்டு தான் இருக்கு. அதாவது ஒரு எட்டு மணி வரைக்குமே வந்து ஆட்கள் வாராங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து குட்டிகள் வந்து இது பண்றாங்க. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் அதிகபட்சம் சந்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதரை மணி பத்து மணி வரைக்கும் நடக்குது. அந்த டைமுக்குள்ள வந்து குட்டிகள் வாங்குறவங்க வாங்கிட்டோம்னா ஒரு திருப்திகரமா எல்லாத்துக்குமே அமையுங்கிறது தான் நம்மளோட ஒரு கருத்து. பெரிய பெரிய ஆடுகள் வந்து வாங்குறவங்களுக்குலாம் ஒரே இதான், கொஞ்சம் காலையில வந்து சீக்கிரமா வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுக்கு கொஞ்சம் குட்டிகள் வந்து உறுதியா அமையும். ஆடுகளும் நல்ல ஒரு தெளிவா பார்த்து அமைய வாய்ப்பு இருக்கு. முன்ன கொடியாடு குட்டிகள் தான், கொடியாடு கிடா குட்டிகள் இருக்கு, பொட்டை குட்டிகள் எல்லாமே இருக்கு மொத்தமா. அதாவது ஒண்ணு பாத்தீங்கன்னா கன்னி, பாத்தீங்கன்னா கன்னி. ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு ஆடுகள் குட்டிகள் எல்லாமே மொத்த மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா பொட்டு குட்டியும் கொண்டு வந்திருக்காங்க.
அதெல்லாம் அங்கேயே கேட்டு
இவங்கெல்லாம் மொத்தமா அடைச்சு போட்டு கொண்டு வந்த குட்டிகள்.
பெரிய மாதிரிய மூணு மாதிரிய.
நல்ல கொடியாடு, நல்லா ரகமான குட்டி. குட்டியை பொறுக்க பாருங்க. ப்ரோ செம்பரி கிடா காட்டுங்க. ஆனா அதாவது செம்பரி வந்து வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வந்து சனிக்கிழமைங்கும் போது வெள்ளாடு தான் மேக்சிமம் நிறையா. பாருங்க அந்த குட்டிகள் எல்லாம். செம்பரின்னு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது, இதுதான் செம்பரி. இன்னைக்கு குட்டி வந்து ரொம்ப ஒரிஜினல் கிடையாது, சும்மா நாட்டு செம்பரி மாதிரி தான் இருக்கு. அதாவது நாட்டுக்குட்டி நல்ல நோய் மேலாண்மை தாங்கும், ஆனா பொட்டு குட்டிங்கிறது கிடையாது. பொட்டு குட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் இப்பதான் வரணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஒரு இதெல்லாம் குட்டி வாங்கி வாங்கி போட்ட குட்டிகள். கன்னியாடு நல்ல ஒரு டாப் கிளாஸான கன்னியாடு யாரும் வாங்கி போட்டிருக்காங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. நேத்து கூட ஒரு நண்பர் கேட்டுட்டு இருந்தாப்புல கனகராஜ்னு சொல்லி, அவங்களுக்கு ஏத்த ஆடு, அதாவது ஆடுன்னா ஆடு நம்பர் ஒன் ஆடு, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஆஹ் இப்போ ஒரு நல்ல கரும்பூர் ஆடு தான். ஆனா இதெல்லாம் வாங்கி அதான் வச்சிருக்கிறாங்க பாருங்க. பொட்டுக்குட்டின்னு கேட்டதுங்களுக்கு ஒரு கிடா இருக்கு. ஆனா இது வந்து சின்ன தரத்து கிடாய் தான், ஆட்டுக்கு ஆகுமா அப்படிங்கறது தெரியல. ஆனா குட்டியா தான் அந்த மாதிரி இருக்கு. எந்த ஊர் ஆட்டுச்சந்தை விஜயன் கேட்டிருக்காப்புல. இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், எட்டயபுரத்தை சேர்ந்த ஆட்டு சந்தை தான். பாருங்க, மக்கள் நிலவரமும் ஆடுவும் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு, விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பல விதமான இடத்துல இருந்து வருது. பல விதமான இடத்துல இருந்து ஆடுகள் வாங்கிய மக்கள் வாராங்க. வர்றவங்களுக்கு தான் நம்ம வந்து மேக்சிமம் லைவ் வீடியோ அப்படிங்கிறத போடுறோம். லைவ் வீடியோ அப்படிங்கும்போது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து சந்தையில என்ன நடக்கு, என்ன மாதிரி விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு, என்ன என்ன ஆடுகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம லைவா அப்படியே காட்டிடுறது தான். மேக்சிமம் வந்து லைவ் வீடியோல வந்து மேக்சிமம் விலை காட்டு போட முடியல. ஒரு டைம் வந்து நமக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அதையும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட விருப்பமும். ஆமா, ஹண்ட்ரட் கே வர வாழ்த்துக்கள் ப்ரோ ராஜபாண்டி. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. உங்க சப்போர்ட்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் கே வந்துடும். ரொம்ப நன்றிங்க. அதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு வந்து ரொம்ப பெரிய நன்றி. ராஜபாண்டி நண்பர் அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, நன்றி. தேவர பொட்டு குட்டி பாருங்க, குட்டி நல்ல தெளிவு, நல்ல அம்சம். ப்ரோ நான் கோயில்பட்டி தான், எம் விஜய். அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
இதான் கொடியாட்டி குட்டி.
அதானே எத்தனை வந்து வந்திருக்குண்ணே இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு பத்து வந்துச்சு, அஞ்சு குட்டி இருக்கு, அஞ்சு கிடக்குண்ணே.
சரிங்க, எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
என்ன கிடா குட்டி? கிடா குட்டி.
சரிங்க சரிங்க. இப்போ அதாவது குட்டி சூப்பரா இருக்க. எத்தனை மாசம் குட்டிகளா இருக்குண்ணே இது?
இது கரெக்டாக ரெண்டு மாதம் தான் ஆகுதுங்க.
ரெண்டரை மாசம் தான் ஆகுது. ரெண்டரை மாசத்துல இந்த சைஸ் வந்துட்டுங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி அண்ணன். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
எதை போகிறோம்?
சரிங்க. Bro back side see please அப்படின்னு சொல்லி யாரோ போட்டிருக்காங்க. லைவ் வீடியோல நம்ம போட்டுட்டு இருக்கிறதுனால உடனே உடனே போயிடும். அதாவது ப்ரோ நானும் கோயில்பட்டி தான், எம்எஸ் விஜய் ப்ரோ. இது என்ன இதுல பண்ண ஆடு இருக்கு, ஆடு வாங்க பார்த்தா நான் வாங்கணும். அதாவது கோயில்பட்டி அப்படிங்கிறவங்க வந்து டைரக்டாவே சந்தைக்கு வந்துருங்க. நேரடியா காலையில ஒரு ஆறு மணிக்கு வாங்க, வந்து பாருங்க, வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிக்கலாம். இதான் நிஜம்.
ஒண்ணு வேண்டாம்.
இதுல வந்து மக்களோட வருத்தம், ஆடுகளோட வருத்தம் நிறையவே வந்து பார்த்துட்டு இருக்கோம். விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. ஆடுகள்லாம் வந்து நிறையவே குட்டிகள் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆடுகளும் இன்னுமே வண்டியில வந்து வந்துட்டு தான் இருக்கு பாருங்க. Good morning bro, video super bro, back side கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னொன்று மறுபடியும் கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. எல்லாம் வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க ஆடுகள் நிறையா.
ஆமா, நீ வர வேண்டாம்.
பாருங்க, நிறைய வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சந்தையில இருந்து மக்கள் என்னக்கா மக்கள் நிறைய பேர் வராங்க, கொஞ்சம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. ப்ரோ காபி குடிச்சீங்களா இல்லையா? முதலில் காபி குடிங்க விஜய்னு சொல்லி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ரொம்ப நன்றி அவர்களே.
நல்ல ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு பாருங்க. நல்ல தெளிவு, நல்ல அம்சம், நல்ல சைஸ் வரையா இருக்கு. சூப்பர், நல்ல பெஸ்ட் பெஸ்ட்னே சொல்லலாம் இன்னைக்கு இதை. பாருங்க, நல்ல ஒரு காக்கடாய் தான். Good morning bro Arunkumar Pandian, good morning bro நினைக்குது. கிடாயை பாருங்க, எவ்வளவு தெளிவு, எவ்வளவு ஒரு அம்சம், நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு ரத்தமான கிடாயா இருக்கு. மக்கள் வந்தாங்கன்னா இந்த மாதிரி கிடாய் வாங்கினாங்கன்னா உறுதியான லாபம் இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கு. நல்ல சூப்பர், நல்ல அம்சம்.
என் நேரம் வச்சாலும் தண்ணி குடிக்கும்.
அது சொல்றது எந்த நேரம் வச்சாலும் தண்ணி குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றப்ப, அதாவது ஆடை பாருங்க, நல்ல கலர், நல்ல செம்மையான அம்சம், தெளிவு.